இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டைம்ஸ் நவுலேருந்து சொல்லியிருக்காங்க, ஆயத்துல்லா கொமேனி அவர்களை காணவில்லை. அங்கே ஈரானில் வந்து ஒரு பெரும் பரபரப்பு நிகழ்ந்து கொண்டிருக்குது. ஏன்னா போர் அடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பன்னெண்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வந்து வெளிப்படையாக வந்தாங்க, பேசினாங்க, மக்களுக்கு வந்து நம்பிக்கையெல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த கடந்த ஒரு வாரமாக ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதே தெரியாம இருக்கு. ரெக்கார்டட் வாய்ஸ் மட்டும் தான் வெளியே வருதோ தவிர அவர் லைவா வரமாட்டேங்கிறாரு. எதுவரை எதிர்பார்த்தாங்கன்னா முந்தா நேற்று போர் நின்னதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. போர் நடக்கும்போது என்ன பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக வெளியே வர மாட்டாங்க. நம்ம நஸ்ருல்லா அவர்களே பார்த்துருக்கோம், போர் நடக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ரெக்கார்டட் வாய்ஸ் மட்டும் தான் போடுவாங்க. ஆனால் போர் நின்றுச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா டைரக்டாக வருவாங்க. அதுதான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் வரவே இல்லை. இன்னுமே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவர் வந்து ரெக்கார்டட் வாய்ஸ் தான் போட்டிருக்காரு. அப்போ இந்த ஒரு வாரத்தில் அவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு பெரும் கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுடைய ஸ்டேட் சேனலாக இருக்கக்கூடிய டைம்ஸ் நோ வந்து இன்னைக்கு எழுப்பியிருக்காங்க. அதனால மக்கள் பதற்றமாக இருக்காங்க. ஒரு பெரும் கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க, ஒரு பெரும் சந்தேகம் வந்திருக்குன்னுலாம் சொல்றாங்க. அதே சமயத்துல இதை வந்து ஈரான் எப்படி வந்து ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலம் பூரா அமெரிக்கா இப்படியே தான் வந்து ஈரான் மேல ஏதாவது ஒரு விஷயத்த வந்து சஸ்பென்ஸாவே வச்சு விட்டே இருப்பாங்க, தூண்டி விட்டுட்டே இருப்பாங்க. இதெல்லாம் கடந்து வந்தவங்க தான் ஈரான். அதெல்லாம் கடந்து இவ்வளவு தூரம் வலிமையா இருக்கிறாங்கனாவே அது பெரிய விஷயம். இப்பயும் வந்து ஆயத்துல்லா கொமேனி அவர்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படிங்கக்கூடிய விஷயத்த உறுதியா அவங்க சொல்ல, ஏதோ ஆயிருக்கலாமோ, ஏன் ஒரு வாரமா காணோம் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்றாங்க. ஆயத்துல்லா கொமேனியை குறி வச்செல்லாம் வந்து தாக்குதல்லாம் நடத்தப்படவே கிடையாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தா வந்து இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் சரி அவங்களாம் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயம் கிடையாது. இதுல வந்து பார்க்கும்போது ஒரு செக்யூரிட்டி ரீசன் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு சந்தேகம் எழுது. ஏன்னா வந்து இஸ்ரேலையும் அமெரிக்காவும் முழுசா நம்ப முடியாது. இந்த போர் நிறுத்தி இருக்காங்க பாருங்க, இது எப்படிப்பட்ட போர் நிறுத்தம் தெரியுங்களா? எந்த ஒப்பந்தத்திலையும் கையெழுத்து போடாத ஒரு போர் நிறுத்தம். நேத்து எந்த ஒரு சண்டையும் இல்லை, இன்னைக்கு இதுவரை எந்த ஒரு சண்டையும் இல்லை. ஆனா இனிமேலும் சண்டை இருக்காதான்னு கேட்டீங்கன்னா சந்தேகம்தான். ஏன்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவுல இன்னும் சண்டை வந்து முழுசா வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டு சமாதானமாக்கப்பட்டாதான் நம்ப முடியும். அதனால கூட ஆயத்துல்லா குமேனி அவர்களை என்ன பண்ணலாம், இவங்க சீக்கிரட்டா வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து முதல்ல இவங்க யாரை குறி வைக்கிறாங்க, தலைவர்களை தான் குறி வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அடி என்ன பண்ணுவாங்க, திடீர்னு வருவாங்க, தலைவர்களை அடிப்பாங்க, அதுக்கப்புறம் போற ஆரம்பிப்பாங்க இஸ்ரேலு. இதுதானே வந்து என்ன பண்ணாங்க, லெபனான்குள்ள பண்ணாங்க. இதே தான் என்ன பண்ணிருக்காங்க, ஈரான்குள்ளே பண்ணாங்க. முதல் அடியை வந்து ஐஆர்ஜிசியுடைய கமாண்டர்களை எல்லாம் குறி வச்சாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆயத்துல்லா குமேனி அவர்களை வந்து கொஞ்சம் சீக்கிரட்டா வச்சிருக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா நேத்து இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கோமேனி அவர்கள் வெளியே வரல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதை எதுக்காக வந்து அமெரிக்காவுடைய நியூஸ்லாம் வந்து பெருசா காட்டுறாங்கன்னா வெளியே அவர் வரணுங்கிறதுக்காக கூட காட்டலாம். மக்கள் எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போடும்போது ஒரு செய்தி வந்துட்டாவே என்ன ஆயிரும்னா மக்களுக்கு ஒரு தேடல் வந்துடும். ஏன் அவர் வரல, வரட்டும் வரட்டும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா மக்களும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, கோமேனி அவர்கள் வந்து வரட்டும், நேரடியா வரட்டும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி அவர் நேரடியா வந்தாங்கன்னா என்ன ஆயிரும்னா அவர் எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கக்கூடிய தகவலை என்ன பண்ணிடுவாங்க, இஸ்ரேலும் அமெரிக்காவும் அதுக்கப்புறம் வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
இப்ப அவங்களுக்கு ஏற்கனவே அந்த யுரேனியமே எங்க இருக்குன்னு தெரியாம இருக்கிறனால கோமேனியும் எங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம தான் இருக்கும். சும்மா வேணா நெத்தன்யாகு போனவார் என்ன சொன்னாரு, கோமேனி எங்க இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியும், இருந்தாலும் அவரை தாக்காம இருக்கிறோம் அப்படின்லாம் பேசுனாங்கல்ல, அதெல்லாம் பொய். அந்த மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்க, சொல்லி இவங்களுக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி காமிச்சுப்பாங்க. ஆனா கோமேனி எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல, இவங்களுக்கு யுரேனியம் எங்க இருக்குதுன்னு தெரியல. தெரிஞ்சிருந்தா யுரேனியம் இருக்கக்கூடிய இடத்துலயே கூட வந்து தாக்குதல் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதை வெளியே கொண்டு வரதுக்காக என்ன பண்றாங்க, கோமேனி அவர்கள் வெளியே வரட்டுங்கிறதுக்காக இப்படி ஒரு செய்தியை போடுறதுனால இன்னைக்கு ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஈரானுடைய நியூஸ் சேனல்ல கூட கோமேனி ஏன் வெளியே வரல வெளியே வரலன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் இதை ஈரான் எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம். அதே சமயத்துல நம்ம ஒரு இன்னொரு வார்த்தை சொன்னோம். என்ன சொன்னோம், இந்த போர் நின்றுச்சா நிக்கலையாங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரும் சந்தேகம் இல்ல. அதுக்கான பதிலாக இன்னைக்கு மூணு பேர் பேசியிருக்காங்க, அதை கேளுங்க. அதுல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஹெர்சி ஹலேவி, இவரை பத்தி தெரியும். இவர் வந்து இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவர். இவர் என்ன சொல்லியிருக்காரு, நாங்க ரைசிங் லைன்ல சக்சஸ் பண்ணிட்டோம், எங்களுடைய ஆட்கள் போய் அங்க பார்த்துட்டு வந்துட்டாங்க, நீங்க யார் நம்பினாலும் சரி நம்பாட்டினாலும் சரி எங்களுக்கு கவலை இல்லை, நாங்க அடிச்சோம் பாருங்க மூணு இடம், அந்த அணு உற்பத்தி செய்யக்கூடிய இடம் சரியான பாதிப்பு, மீட்டு எடுக்கவே முடியாது, நாங்க போய் பார்த்துட்டு தான் வந்தோம் இப்பதான் அப்படிங்கிறாங்க. ஏதோ வந்து இவங்களை வந்து ஈரான்ல இருக்கிறவங்கள உள்ள விடுற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய ஸ்பை அங்க இருக்காங்கல்ல அவங்களே போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அதை நீங்க நம்பிதான் ஆகணும் அப்படின்ட்டாங்க. சரி நாமளும் நம்பிடலான்னு வைங்க. அதோட சேர்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, போர் இப்போதைக்கு நின்றுச்சு, ஆனா நாங்க கிரவுண்ட் ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ண போறோம்னு சொல்லிட்டு ஹெர்சி ஹலேவி சொல்லியிருக்காங்க. கிரவுண்ட் ஆப்ரேஷன் என்ன, அதாவது வந்து பாத்தீங்கன்னா தரைவழி தாக்குதலை வந்து கிரவுண்ட் ஆப்ரேஷன் சொல்லுவாங்க. இன்னொரு வார்த்தை என்ன தெரியுங்களா, அந்த மாதிரி அந்த ஸ்பை வச்செல்லாம் வந்து பார்ப்பாங்கல்ல, நாங்க வேணுங்கிறப்ப செஞ்சிருவோம், அது வரையும் என்ன பண்ணுவோம் எங்களுடைய கண்காணிப்புல வச்சிருப்போம்னு சொல்றோம்ல, அதுதான் வந்து கிரவுண்ட் ஆப்ரேஷன் வந்து இன்னொரு வார்த்தையில சொல்லுவாங்க. நாங்க இப்ப ஈரான்ல வந்து கிரவுண்ட் ஆப்ரேஷனும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அதனால என்ன பண்ணுவோம், நாங்க அவங்கள வாட்ச் பண்ணிட்டே இருப்போம், எந்த இடத்துல அவங்களுக்கு அணு ஆயுதம் வந்து வருதுன்னு தெரியுதோ அந்த இடத்துல அவங்க மேல பெரிய தாக்குதல் பண்ணிடுவோங்கிறாங்க. அப்ப எப்படி இந்த மொசாட்டை வச்சு செய்யலாங்களோ அந்த மாதிரி செய்ய போறோம். அதாவது இந்த போர் ஆரம்பிக்கும் போதே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, மொசாட் வச்சு உள்ளக்குள்ள நிறைய பேர் ஊடுருவி இருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து அங்க இருக்கக்கூடிய வான் தடுப்பெல்லாம் வந்து செயலிழக்க வச்சுதான் வந்து தாக்குதல்லாம் பண்ணாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, மறுபடியும் ஒரு டீம் உள்ள விட்டுருக்கேங்கிறாங்க. அதனால கூட ஈரான் என்ன பண்ணலாம், கோமேனி அவர்களை வெளியே கொண்டு வராம இருந்திருக்கலாம். இப்ப கிரவுண்ட் ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெர்சி ஹலேவி இன்னைக்கு சொல்லியிருக்காரு. இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மொசாட்டு, அதாவது இந்த உளவுத்துறை இருக்காங்க பாருங்க, அவங்க தானே எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அந்த உளவுத்துறையுடைய சீஃப் அவர் என்ன சொல்றாருன்னு வந்து பாத்தீங்கன்னா, இனி வந்து ஈரானுக்குள்ள அன்பிரடிக்டபிள் திங்ஸ் எல்லாம் நடக்கும், அதாவது நினைச்சே பார்க்க மாட்டீங்க இப்படிலாம் நடக்கும்ட்டு, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நாங்க என்ன பண்ண போறோம் ஈரானுக்குள்ள செய்ய போறோம்னு சொல்லிட்டு மொசாட்டுடைய சீஃபே சொல்லியிருக்காரு. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆர்மி, இன்னொருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா உளவுத்துறை. ரெண்டு பேருமே சொல்றது என்னது, ஒருத்தவங்க கிரவுண்ட் ஆப்ரேஷன் சொல்றாங்க, ஒருத்தவங்க என்ன சொல்றாங்க அன்பிரடிக்டபிள் திங்ஸ் எல்லாம் ஹேப்பன் ஆக போகுது, இனி உள்ளக்குள்ள ஃபுல்லா என்ன வேணா நடக்கும், அப்பப்ப எது வேணா வெடிக்கும், எதையாவது நாங்க செஞ்சுட்டு தான் இருப்போம், இனி அவங்க நாங்க நிம்மதியா விட மாட்டோம், இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா அவங்க எங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் சொன்னது கேட்டீங்களா? அப்படியே நம்ம வந்து ட்ரம்ப்ட்டு கேட்டுடலாம்.
ட்ரம்ப் எப்பயும் போல ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டு இருக்காரு, நெத்தன்யாகுவை புகழ்றாரு. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நெத்தன்யாகுவுக்கு சப்பக்கட்டு எப்படி கட்டுறாருன்னா, அந்த மனுஷன் மாதிரி ஒரு நல்ல மனுஷன் இருப்பாரா, அவர் அந்த நாட்டுக்காக வந்து அந்த ஹோலி பிளேஸ், அந்த புனிதமிக்க அந்த இடத்துக்காக எவ்வளவு போராடிட்டு இருக்காரு தெரியுமா, அதெல்லாம் புரிஞ்சுக்காம அவர் மேல போய் லஞ்ச வழக்கெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்களே, அதெல்லாம் ஒரு சின்ன வழக்கு, அதெல்லாம் நீங்க என்ன பண்ணுங்க, வித்ட்ரா பண்ணிடலாம், அவர் மேல எந்த ஒரு வழக்கும் போடாதீங்க, ஊழல்லாம் ஒரு பெரிய விஷயமா, அதெல்லாம் யார் வேணா சாதாரணமா செய்வாங்க. ஆனாலும் வந்து காசாவோடு சண்டை போட்டு ஈரானோடு சண்டை போடுறதுல எல்லாம் வந்து அவரை மிஞ்சுற கால் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. நம்ம ட்ரம்ப் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கக்கூடாது, இதை நெத்தன்யாகு ட்ரம்ப்பை சொல்ல வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு ட்ரம்ப் வாயால் அதை சொல்லியிருக்காங்க. யூதர்களுடைய கம்பல்சன் பேர்ல அவரும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த ஊழல் வழக்கு அது இதுன்னு சொல்லிட்டு அவர் மேல போட்டுறாதீங்க, அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுங்கிறாங்க. ஈரானோடு சண்டை போடுறதுக்கு நெத்தன்யாகு ஆட்சியில இருக்கணும்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காரு. சொன்ன கையோட வந்து கேட்டிருக்காங்க மத்தவங்களாம், இப்ப என்ன போர் நின்றுச்சா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆஹ் தெரியல, இப்போதைக்கு நின்றுருக்கு, எப்ப வேணா ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல தான் நமக்கு என்ன ஆகுது, ஒரு டவுட் வருது. இந்த இஸ்ரேலும் அமெரிக்காவும் சமாதானத்துக்கு வந்த விதமே ஒரு வித்தியாசமா இருக்கு. இப்போதைக்கு போர் வராது, நான் சொல்றதை வச்சுட்டு நீங்க நாளைக்கே அடிப்பாங்க நாளானிக்கே அடிப்பாங்களாம் நினைக்காதீங்க. ஆனா ஏதோ ஒரு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மறைவான விஷயத்தை அதுக்குள்ள வச்சுட்டு தான் பேசி வச்சுட்டு ஒரு பக்கம் இஸ்ரேலும் இன்னொரு பக்கம் அமெரிக்காவும் இந்த போர் நிறுத்தத்துக்கு வந்திருக்காங்க. எந்த ஒரு கையெழுத்து எதுவுமே வந்து பெருசா இல்லை. ஒரு வாரம் அடி வாங்கினாங்க இஸ்ரேல், பார்த்தாங்க ஓகே நாம இப்படி வந்து ஜெயிக்க மாட்டோம், நமக்கு எப்பயுமே நரித்தந்திரம் தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு இப்ப நரித்தந்திரத்துல எதையோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க உளவாளிகளை வச்சுன்னு சொல்லிட்டு மட்டும் நல்லாவே வெளிப்படையாகவே தெரியுது. இஸ்ரேல் எப்பயுமே செஞ்சாங்கன்னா ரகசியமாலாம் சொல்ல மாட்டாங்க, அதை வந்து பாத்தீங்கன்னா பேட்டியில அவங்க சொல்லிட்டே தான் இருப்பாங்க. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆட்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப வந்து பார்க்கும்போது ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு, இப்போதைக்கு நின்றுருக்கு, எப்ப வேணா நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி வச்சிருக்காரு. இதெல்லாம் தான் இப்ப வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.